ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ நைட்டு தான் ஷூட் பண்ணுறேன். பேக்ரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக கிடக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் தொடர்ந்து 2-3 நாளாக செம மழை. துணிலாம் காய வச்சு எடுத்து மடிக்க வைக்க முடியல. எல்லாத்தையும் போட்டாலாம். இன்றைக்கி பெஞ்சு கிஞ்செல்லாம் தூக்கி கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி எல்லாத்தையும் எடுத்து ஓரம் போட்டோம். எல்லாத்தையும் ஓரம் போட்டதுனால ரொம்ப கலைஞ்ச மாதிரி கிடக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இப்போ உங்கள் ஒய்ஃபுக்கு இது எத்தனாவது மாதம், அது எத்தனாவது குழந்தை எல்லாம் கேட்டாங்க. அது வந்து ரெண்டாவது குழந்தைங்க. இப்போ அஞ்சாவது மாதம். கிட்டத்தட்ட என் பையன் பிறந்து 4 வயசு ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து குழந்தை இருக்குது. அப்புறம் இதோட நாங்கள் வந்து அவ்வளோதான், அதுக்கு மேலே குழந்தைலாம் எதுவும் பெற்றுக்கிறதில்ல. இந்த குழந்தை இதாகிடுச்சு. அப்புறம் சிவாவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் அட்மிஷன்லாம் போட்டோம், எல்லாம் வீடியோலாம் போட்டிருந்தோம். Kullayie தூங்குறா. முன்ன மாதிரி வீடியோக்கு வரதில்ல. எனக்கு அவளை கூப்பிட கம்பல் பண்ணி கூப்பிட விருப்பம் இல்லைங்க. ஒரு சின்ன வருத்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சேனலை மானிட்டைஸ் பண்ணிட்டோம். சேனல் மானிட்டைஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதே பண்ணிட்டோம். ஆனால் வீடியோ போட முடியல. வீடியோ போட்டால் ஒன்றும் பெருசாக காசு வர போகிறதில்ல. இருந்தாலும் ஒரு 500 ரூபா 1000 வந்தாலும் நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லு தானே. அப்படிங்கும்போது அது போடணும்னு சொல்லி அது கொஞ்சம் வருத்தம். சரி, அதான் இந்த வீடியோ ரெடி பண்ணி போடுமே அப்படின்னு சொல்லி இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் ஏதாவது ஐடியா இருந்தால் கொடுங்க. அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, காலைல எந்திரிச்சு தண்ணி பிடிச்சி முடிக்க எங்கள் வீட்டில் 8, 8:30 ஆகிடும். தண்ணி கொஞ்சம் தூரமாக இருக்குது, தூக்கிட்டு வர முடியாது, சந்தெல்லாம் கொடுக்கலாம். அதனால அது ஆயிடுதா, அப்படியே கிளம்புறோம், சாப்பிட்டு வேலைக்கு ஓடுறோம். போயிட்டு அங்கே ஒர்க் டென்ஷன் அது இதுன்னு பண்ணிட்டு சாயங்காலம் உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது. ரீல்ஸ் எதுவும் பண்ண முடியல. மூஞ்சி பாருங்க, உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். முன்னைக்கு ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருக்குல்ல, அதனால வீடியோ போட முடியலன்னு ஒரு கஷ்டமாக இருக்குது. இப்போ அஞ்சாவது மாதங்க. இந்த அஞ்சாவது மாதங்கும் போது அவளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க முடியல. ஒன் சைடு தான் படுக்கிறா. நான் இப்போ இருந்தே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறா. அதனால கூட அவள் வீடியோ வராத காரணம். தனியாக ரீல்ஸ் பண்ண Kullayie அப்படின்னாலும் நம்மள்ட்ட என்ன ட்ரெஸ் இருக்குது, மாற்றி மாற்றி போட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்றாங்க. யூடியூபை விடவும் மனசு இல்லை முக்கியமாக. அதுதான் வந்து இப்போ ரீசன் எனக்குமே. அதனால தான் எந்திரிச்சு உட்காந்துட்டு இந்த வீடியோ பேசுறது எல்லாமே. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதனால முக்கியமாக இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் ரெண்டு என்னன்னா, இது வந்து Kullaiக்கு வந்து அஞ்சாவது மாதம், அதாவது என்னோட ஒய்ஃபுக்கு இது அஞ்சாவது மாதம். வாரம்படி கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 18, 19 வாரம் ஆயிடுச்சு. அப்புறம் சிவாவுக்கு 4 வயசு ஆகுது. என்ன ஊர் எல்லாம் கேட்டிருந்தீங்க, பெண்ணாடம். என் ஊர் வந்து பெண்ணாடம். அந்த கமெண்ட்ஸ்லாம் நான் எதுவும் இது பண்ணலைங்க. இந்த வீடியோவே கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கமாண்ட் வந்து ஒரு 10 நாளைக்கு மேலே இருக்கும். ஆனால் அந்த வீடியோவே இப்போ தான் எடுத்துட்டு இருக்கிறேன். அதெல்லாம் இந்த சேனலில் வரல, அந்த பெரிய சேனலில் வந்தது. அதில் வீடியோ போட முடியல. ரெண்டு சேனலுமே எப்படி நீங்கள் பார்ப்பீங்க. அதை ரெடி பண்ணி போடுறேங்க. அவ்வளோதாங்க. குட் நைட்டுங்க.